அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்பட உள்ளது. தற்போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு salem மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் salem மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் விழாவில் பங்கேற்றிருக்கக்கூடிய விருந்தினர்களுக்கும் salem மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக தற்போது நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் திராவிட மாடல் ஆட்சியில் salem மாவட்ட மக்களின் வாழ்வாதாரம் வலுப்பெற்றிருக்கிறது. இன்றும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவின் மூலம் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பிக்க இருக்கிறார்கள். விழாவில் பங்கேற்றுள்ளவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக சிறப்பிக்கப்பட்டது. நன்றி. நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் salem மாவட்டத்திற்கு என அறிவிக்கப்பட்ட ஜவுளி உற்பத்தியாளர்கள் பயன்பெறும் வகையில் 880 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்கா, 100 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான புதிய நூலக கட்டடம், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையின் சார்பில் 442 புதிய பணிகள் உள்ளிட்ட 1244 கோடியே 27 லட்சத்து 81,000 ரூபாய் மதிப்பீட்டிலான 509 புதிய திட்டப் பணிகளுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தற்போது அடிக்கல் நாட்டி வைத்து சிறப்பிக்க இருக்கிறார்கள். உங்களின் பலத்த கரவொலியுடன் தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி வைத்து சிறப்பிக்கிறார்கள். மேலும் salem மாவட்டத்தில் 200 கோடியே 26 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 225 முடிவுற்ற திட்டப் பணிகளை தொடங்கி வைக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் salem மாவட்டத்தில் தொடங்கி வைக்கப்பட உள்ள புதிய திட்டப்பணிகள் மற்றும் முடிவுற்ற திட்டப்பணிகள் குறித்த காணொளி இப்போது உங்கள் பார்வைக்கு.
நீரின்றி அமையாது உலகு என்றார் ஐயன் வள்ளுவர். வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மலைத்தலைய கடல் காவிரி புனல் பரந்து பொன் கொழிக்கும் என பட்டினப்பாலையில் காவிரியின் பெருமை பாடுகிறார் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். தமிழ் புலவர்களால் பெருமிதத்துடன் பாடப்பெற்ற காவிரி ஆறு செல்லும் இடங்களிலெல்லாம் வளத்தை வாரிக் கொடுக்கிறது. வேளாண்மை பெருக்க பாய்ந்தோடும் பேராற்றல் மிக்க காவிரியின் குறுக்கே மேட்டூர் அணை எழுப்பப்பட்டது. மேட்டூர் அணையால் 20 லட்சம் ஏக்கர் நிலப்பரப்பில் வேளாண்மை பெருகி உழவர்கள் வாழ்வு ஒளி பெறுகிறது. தமிழ்நாட்டின் தொழில்துறை வளர்ச்சியில் salem உருக்காலைக்கு சிறப்பான இடம் உண்டு. ஒன்றிய அரசை தொடர்ந்து வலியுறுத்தி அந்த ஆலையை தொடங்கச் செய்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். தென்னிந்தியாவின் முதன்மை கைத்தறி மையமான இம்மாநகரம் தமிழ்நாட்டின் தவிர்க்க முடியாத வர்த்தக மையம். எழில்மிகு ஏற்காடு சேலத்தின் சிறப்புக்கு மேலும் ஓர் எடுத்துக்காட்டு. இத்தகைய வளமும் ஆற்றலும் மிக்க salem மாவட்டத்திற்கு வருகை தந்துள்ள மாநில உரிமைகளை வென்றெடுப்பதில் முத்தமிழறிஞர் காட்டிய பாதையில் வீறு நடை போடும் தமிழ்நாட்டின் தலைமகனாம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை நெஞ்சார வரவேற்பதில் பேருவகை கொள்கிறோம். நாடு போற்றும் நல்லோர் பாராட்டும் 4 ஆண்டு திராவிட மாடல் ஆட்சியில் எண்ணற்ற திட்டங்கள் தீட்டப்பட்டு செயல்படுத்தப்படுகின்றன. அத்தகு திட்டங்களால் salem மாவட்டத்தில் பயனடைந்தோர் ஏராளம். குடும்ப நலனுக்காக இல்லங்களில் ஓயாமல் உழைத்து வரும் 5.58 லட்சம் குடும்ப தலைவிகளுக்கு மகளிர் உரிமை தொகை திட்டம் மூலம் மாதம் தோறும் ரூபாய் 1000. பசியின்றி பயின்று கற்றல் திறன் மேம்பட உதவும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் மூலம் 1440 பள்ளிகளில் 86,656 மாணவர்கள் பயன். பெண்களின் உயர்கல்விக்கு உதவும் புதுமை பெண் திட்டத்தில் 59,781 மாணவியருக்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தில் 18,696 மாணவர்களுக்கும் மாதம் தோறும் ரூபாய் 1000. மாணவர்களின் தொழில் வாழ்வு சிறக்க வழிகாட்டும் முதலமைச்சரின் கனவு திட்டமான நான் முதல்வன் மூலம் 5.30 லட்சம் மாணவர்களுக்கு திறன் பயிற்சிகள். இல்லத்தரசிகள், உழைக்கும் மகளிர், மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள் ஆகியோருக்கு விடியல் பயணம் திட்டம் மூலம் 34.66 கோடி பயணங்கள். இவை மட்டுமா? 17,000த்திற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவிக்குழு பயனாளிகளுக்கு ரூபாய் 4,663.65 கோடி வங்கிக் கடன் உதவி. உழவர்களின் துயர் துடைக்கவும் வேளாண்மை செழிக்கவும் 2,79,548 பயனாளிகளுக்கு ரூபாய் 2,223.76 கோடி பயிர்க்கடன். சமூகம் பயனுற ரூபாய் 557.65 கோடி செலவில் பாதாள சாக்கடை திட்டப்பணிகள்.
அரிய கவுண்டன் பட்டியில் ரூபாய் 25.29 கோடி மதிப்பீட்டில் வெள்ளி கொலுசு உற்பத்தி மையம். தொழில்நுட்ப துறையிலும் salem முத்திரை பதிக்க கருப்பூரில் ரூபாய் 29.50 கோடி மதிப்பீட்டில் மினி டைடல் பூங்கா. ஐயன் திருமாளிகை பள்ளி வளாகத்தில் ரூபாய் 2.50 கோடி மதிப்பீட்டில் அறிவுசார் மையம். இந்த சாதனை பட்டியலின் நீட்சியாக இன்று 17.15 லட்சம் ஏக்கர் டெல்டா விவசாய நிலங்கள் பாசன வசதி பெற மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறந்து வைத்து தொழில்துறை ஓங்கி வளர ரூபாய் 880 கோடி செலவில் salem ஜாகீர் அம்மா பாளையத்தில் ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்கா, salem சந்தை மற்றும் salem நகர் ரயில் நிலையங்களுக்கு இடையே ரூபாய் 78.65 கோடியில் மேம்பாலம், செட்டிச்சாவடியில் ரூபாய் 57 கோடி மதிப்பீட்டில் நாளொன்றுக்கு 200 மெட்ரிக் டன் திடக்கழிவை தீர்வாக்கம் செய்யும் திறன் கொண்ட மாநகராட்சி எரிவாயு தயாரிக்கும் ஆலை என மொத்தம் ரூபாய் 1244.28 கோடி மதிப்பீட்டிலான 509 திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி தளவாய்ப்பட்டியில் ரூபாய் 57 கோடி மதிப்பீட்டில் அதிநவீன 7 லட்சம் லிட்டர் தானியங்கி பால் பதப்படுத்தும் தொழிற்சாலை மற்றும் கட்டடம், அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ரூபாய் 34.67 கோடியில் புற்றுநோய் சிகிச்சை கட்டடம் மற்றும் உபகரணங்கள், ரூபாய் 12.60 கோடி மதிப்பீட்டில் செங்கவல்லி சுவேதா நதியின் குறுக்கே தடுப்பணை, புத்திரகவுண்டன் பாளையத்தில் புனரமைக்கப்பட்ட வாய்க்கால் என மொத்தம் ரூபாய் 200.26 கோடி மதிப்பீட்டிலான 225 முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்து 1,01,203 பயனாளிகளுக்கு ரூபாய் 204.64 கோடி மதிப்பீட்டிலான நலத்திட்ட உதவிகள் என மொத்தம் ரூபாய் 1649.18 கோடி மதிப்பீட்டிலான நலத்திட்டங்களையும் வளர்ச்சி பணிகளையும் salem மாவட்ட மக்களுக்காக அர்ப்பணித்துள்ளார் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். தூங்காமை, கல்வி, துணிவுடைமை அம்மூன்றும் நீங்கா நிலநாள்பவர்க்கு எனும் குரலுக்கு இலக்கணமாய் சீரிய நடவடிக்கை, தொலைநோக்கு பார்வை, துணிந்து நிற்றலால் உலகம் வியக்க மக்கள் பணிக்கு தம்மை அர்ப்பணித்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இதயம் கனிந்த நன்றியை உரித்தாக்குகிறோம். தொடரட்டும் உம் மக்கள் பணி, தமிழ்நாட்டுக்கு நீயே ஒளி. நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும்.
அடையாளம் சொல் அல்ல, செயல். தன் செயல்களால் தமிழ்நாட்டை உயர்த்தி வருகிறார்கள் மாண்புமிகு திராவிட மாடல் முதலமைச்சர் அவர்கள். இங்கு பலர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள், அவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கட்டும், செயல்கள் மூலம் நாம் உயர்ந்து கொண்டே இருக்கலாம் என கூறி மக்களின் மனங்களில் வெற்றி நடை போடும் திராவிட மாடல் வெர்ஷன் 2.0 2026 தொடங்க உள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விழா பேருரையாற்ற உங்களின் பலத்த கரவொலியுடன் அன்புடன் அழைக்கிறோம்.
அன்புள்ள salem மாவட்ட அரசு விழாவிலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் ஏவா வேலு அவர்களே, மாண்புமிகு MRK Panneerselvam அவர்களே, மாண்புமிகு ராஜேந்திரன் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திரு செல்வகணபதி அவர்களே, திரு மலையரசன் அவர்களே, திரு மாதேஸ்வரன் அவர்களே, திரு மணி அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு அருள் அவர்களே, திரு சதாசிவம் அவர்களே, salem மாநகராட்சியுடைய மேயர் திரு ராமச்சந்திரன் அவர்களே, துவக்கத்தில் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய salem மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் டாக்டர் பிருந்தாதேவி IAS அவர்களே, உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளே, அரசு உயர் அலுவலர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய விவசாய பெருமக்களே, என்னுடைய பாசத்திற்கும் பேரன்பிற்கும் உரிய சுய உதவி குழுவை சார்ந்திருக்கக்கூடிய தாய்மார்களே, சகோதரிகளே, நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்காக வந்துள்ள பயனாளி பெருமக்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியமாக இருக்கக்கூடிய டெல்டா மாவட்டங்கள் என்றால் அதற்கு உயிர் நாடி காவேரி நீர்தான். அந்த காவேரி நீரை தேக்கி 16 மாவட்டங்களை செழிக்க வைக்கக்கூடிய மேட்டூர் அணையை கடந்த 4 ஆண்டுகளாக குறித்த தேதியில திறந்து வச்சு விவசாயியுடைய வயிற்றில் பால் வார்த்த மகிழ்ச்சியோடு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள salem வந்திருக்கிறேன். அணையிலிருந்து பொங்கி வர காவேரி போல உங்களையெல்லாம் பார்க்கிறப்போ எனக்கு மகிழ்ச்சி பொங்குது. இந்த மகிழ்ச்சியை குறிப்பாக உழவர்களுக்கு இன்னும் மகிழ்ச்சியை கூட்டும் வகையில் தொடக்கத்திலேயே ஒரு அறிவிப்பை வெளியிட விரும்புகிறேன். விவசாயிகள் ஒரு குவிண்டாலுக்கு இனி 2500 ரூபாய் பெறுவார்கள். அதற்கேற்றாற்போல் சாதாரண ரகத்துக்கு 131 ரூபாய் எனவும் சன்ன ரகத்துக்கு இனி 156 ரூபாய் எனவும் இனி நெல் கொள்முதல் விலை உயர்த்தி வழங்கப்படும். இதனால் சாதாரண ரகம் 2500 ரூபாய்க்கும் சன்ன ரகம் 2545 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்படும். இதனால் 10 லட்சத்துக்கும் அதிகமான விவசாயிகள் பயனடைவாங்க. salem மாவட்டம் சேர்வராயன் மலை, கல்வராயன் மலை, ஜருகுமலை, கஞ்சமலை, பச்சைமலை, நகரமலைன்னு மலைகள் சூழ்ந்திருக்கக்கூடிய மாவட்டம். இங்கே மலைகளை போல மக்கள் நல திட்டங்களை வழங்குகிற இந்த அரசு விழாவில் பங்கேற்று உங்கள் எல்லோரையும் சந்திப்பதில் நான் பெருமை அடைகிறேன். இந்த விழாவை மிக பிரம்மாண்டமாக கம்பீரமாக ஏற்பாடு செஞ்சிருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள். மாணவராக அரசியலில் நுழைஞ்சு 1983ஆம் ஆண்டு இளைஞரணி காலத்திலிருந்து இப்போ வர என்னோட பயணிச்சிட்டு இருக்கிறார். இன்னைக்கு மாண்புமிகு அமைச்சராக இருக்கிற அவரை பற்றி சுருக்கமாக சொல்லணும்னா, சேலத்து மாங்கனியை போல இனிமையானவர், salem இரும்பை போல உறுதியானவர், அவர் அமைச்சரான பிறகு நடத்துகிற முதல் அரசு விழா. ஃபர்ஸ்ட்னு சொல்றதை விட ஃபர்ஸ்ட் கிளாஸ்ன்னு சொல்ற அளவுக்கு சிறப்பாக ஏற்பாடு செஞ்சிருக்கிறார். அதே போல் அவர் அவருடைய துறையும் சேலத்தையும் அவர் வளர்த்தெடுப்பார். அதே போல சேலத்தினுடைய வளர்ச்சிக்கு இன்றைக்கு அயராது உழைப்பவர் தான் நம்முடைய மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிருந்தாதேவி அவர்கள். நான் பெருமையோடு சொல்றேன், தமிழ்நாட்டிலே சிறப்பாக பணியாற்றக்கூடிய கலெக்டர்ல ஒருத்தரா பிருந்தாதேவி அவர்கள் இருக்கிறார். அவருக்கு துணை நிற்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய அரசு அலுவலர்கள், பணியாளர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். salem மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கழக அரசு எப்பவெல்லாம் ஆட்சிக்கு வருகிறதோ அப்போதெல்லாம் ஏராளமான சாதனைகளை செஞ்சிருக்கிறோம். அதில் முக்கியமானவற்றை சிலவற்றை மட்டும் பட்டியலிட்டு சொல்லணும்னா, salem உருக்காலை, 50 ஆண்டு கனவு திட்டமான salem ரயில்வே கோட்டம், பெரியார் பல்கலைக்கழகம், அரசு மகளிர் கலைக்கல்லூரி சேலத்தில், ஆத்தூர்ல அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரி, salem மாநகராட்சிக்காக காவேரி தனி கூட்டு குடிநீர் திட்டம், salem மாநகரத்துக்கு பாதாள சாக்கடை திட்டம், திருமணிமுத்தாறு வெள்ளைக்குட்டை ஓடைய தூய்மைப்படுத்த திட்டம், ஏத்தாப்பூர்ல மரவள்ளி மற்றும் ஆமணக்கு ஆராய்ச்சி நிலையம், ஏற்காட்டில் தாவரவியல் பூங்கா, 9 உழவர் சந்தைகள், salem ஆத்தூர் குடிநீர் திட்டம், புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், salem மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்துக்கு புதிய கட்டடம், ஆத்தூர், சங்ககிரி, ஓமலூர் பகுதிகளில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற கட்டடங்கள், மேட்டூர்ல 600 மெகாவாட் அனல் மின் திட்டம், salem கிருஷ்ணகிரி 4 வழிச்சாலை, Salem Namakkal 4 வழிச்சாலை, Salem செங்கப்பள்ளி 4 வழிச்சாலை, பல ஆண்டு காலமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த விமான சேவை மீண்டும் தொடக்கம்னு இப்படி கணக்கற்ற திட்டங்களை salem மாவட்டத்துக்கு கொண்டு வந்து நிறைவேற்றின ஆட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, நம்முடைய கலைஞருடைய ஆட்சி. அதே வழியில் நம்ம திராவிட மாடல் ஆட்சியில் கடந்த 4 ஆண்டுகளில் 7,660 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களையும் 22,117 கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளையும் salem மாவட்டத்துக்கு நாம் செஞ்சிருக்கிறோம். அதில் சிலவற்றை நான் பட்டியலிட்டு சொல்லணும்னா, மினி டைடல் பார்க் அறிவித்தோம். ஓமலூர் வட்டம் ஆனைக்கொண்டன் பட்டியல அமைச்சிட்டோம். கொலுசு உற்பத்தியாளர்களுக்காக பன்மாடை உற்பத்தி மையம் அமைக்கப்படும் அறிவித்தோம். அரியா கவுண்டன் பட்டியல திறந்து வச்சிட்டோம். 3 நீர்நிலைகளை சீரமைக்க 52 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சோம். அல்லிக்குட்டை ஏரியை திறந்து வச்சுட்டேன். போடிநாயக்கம்பட்டி ஏரியும் மூக்கினேரி ஏரியும் விரைவில் திறந்து வைக்கப்படும். அம்மாப்பேட்டை பகுதியில் ரயில்வே மேம்பாலம் அமைக்கப்படும்னு சொன்னோம். 92 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட ரயில்வே பாலத்தை கடந்த ஆண்டு திறந்து வச்சுட்டோம். தங்கு தடையின்றி குடிநீர் கிடைக்க 20 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் குடிநீர் வழங்கக்கூடிய பணிகள் நடந்துட்டு வருது. அதே மாதிரி வடிகால் பணிகளும் முடிஞ்சிருச்சு. ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்கா அமைக்கப்படும்னு சொன்னேன். ஜாகீர் அம்மாபாளையத்தில் 119 ஏக்கர் பரப்பளவில் 880 கோடி ரூபாய் மதிப்பீட்டு அமைக்க இன்னைக்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறேன். 548 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 520 கோடி ரூபாய், 548 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 520 கோடி ரூபாய், 520 கிலோமீட்டர் தூரத்துக்கு பாதாள சாக்கடை திட்ட பணிகள் அமைக்கக்கூடிய பணிகள் நடைபெற்று வருது. பல்நோக்கு விளையாட்டரங்கு அமைக்கப்படும் அறிவித்தோம். ஏற்கனவே மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் அதை அடிக்கல் நாட்டியிருக்கிறார். இப்படி சொன்னதை செஞ்சு முடிக்கிற ஆட்சியா நம்ம திராவிட மாடல் ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த வரிசையில் salem மாவட்டத்துக்கு 6 புதிய அறிவிப்புகளை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். முதலாவது அறிவிப்பு, salem மாநகராட்சி பகுதிகளில் 100 கோடி ரூபாய் செலவில் சாலைகள் மேம்பாடு, போதிய கழிவுநீர் கால்வாய்கள் மற்றும் சிறுபாலங்கள் போன்ற பணிகள் மேற்கொள்ளப்படும். இரண்டாவது அறிவிப்பு, salem மாநகராட்சி செவ்வாய்ப்பேட்டையில் இருக்கக்கூடிய தினசரி சந்தை 9 கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும். மூன்றாவது அறிவிப்பு, தலைவாசல் வட்டத்தில் விவசாயிகளுக்கு பயனளிக்கிற வகையில் இலுப்பநத்தம் கிராமத்தில் இருக்கக்கூடிய வேளாண் விற்பனை நிலையம் 10 கோடி ரூபாய் செலவில் தரம் உயர்த்தப்படும். நான்காவது அறிவிப்பு, மேட்டூர் மற்றும் நரசிங்கபுரத்தில் புதிய நகராட்சி அலுவலக கட்டடங்கள் கட்டப்படும். ஐந்தாவது அறிவிப்பு, சங்ககிரி நகராட்சியில் புதிய வணிக வளாகம் அமைக்கப்படும். ஆறாவது அறிவிப்பு, தாரமங்கலம் நகராட்சியில் 18 கோடி ரூபாய் செலவில், இடைப்பாடி நகராட்சியில் 9 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலையும், ஆத்தூரில் 5 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலையும் புதிய குடிநீர் திட்டப் பணிகள் மேற்கொள்ளப்படும். தூரத்தில் இருக்கக்கூடிய இலக்குகளையும் விரைவாக அடைகிறதுக்கான பாதையை நாம் அமைச்சுக்கிட்டோம். salem மாவட்டத்தில் மட்டும் பயனடைஞ்ச விவரங்களை சொல்லணும்னா திட்டத்தில் 29 லட்சம் முறை தமிழ்நாட்டில் தொடர்ந்து வழங்கி வருகிறான். தினமும் நீங்கள் செய்திகளை பார்த்துருப்பீங்க. பணி ஆணைகளை வழங்குகிறது. நேரில் போக முடியாத முதலமைச்சராக மட்டும் என்ன பார்க்காம உள்துறை அமைச்சர் சும்மா வெறும் அறிவிப்புகளை தான் செஞ்சிட்டு இருக்காங்கன்னு ஒரு விமர்சனம். குடிநீர் திட்டமாக இருந்தாலும் சரி, அரசு தான் நிதி ஒதுக்கீடு செஞ்சு செயல்படுத்துறோம். போட்டு இன்னும் சொல்லணும்னா.